siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவால் எல்லாருக்கும் உண்மை தெரிய வர முத்துவுக்கு அவருடைய காரும் கிடைக்குது. தப்பு செஞ்சது அருண் தான் அப்படின்னு போலீஸ்க்கு தெரிய வரும்போது இங்கே முத்து மேலே உள்ள கோவத்தில் அருண் திட்டம் போட்டு உண்மையை மறைச்சி இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சு முத்துவோட காரில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பொய் சொல்லி ஏமாத்துறதுக்காக இங்கே அருணோட வேலைக்கே பெரிய பிரச்சனையாகுது. அருண் யாரை அவமானப்படுத்தணும்னு நினச்சாரோ அந்த முத்து மீனாவாலேயே தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாரு. உடனே மீனாவும் முத்துவும் சரியான நேரத்தில் ரொம்ப தெளிவாக தைரியமாக போலீஸ் முன்னாடி உண்மையை சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச அங்கே இருந்த அந்த போலீஸ்க்கு மீனாவும் முத்துவும் நன்றி சொல்கிறாங்க. உடனே அந்த போலீஸும், இல்லைம்மா மீனா, உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டேன், அடுத்தவங்களுக்கு நீ உதவி செய்யணும்னு நினைக்கிற, ஆனால் உன்னுடைய வீட்டுக்காரருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த அருண் செய்யணும்னு நினச்சாரு, அதனால தான் நான் இந்த உண்மையை சொன்னேன். இனி சந்தோஷமாக உங்கள் வேலையை பாருங்கள், நீயும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தாம்மா, அதனால தான் நீ கண் கலங்கி நின்ன உடனே எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லி நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. அங்கேருந்த போலீஸும் அருணை கேள்வி கேட்டு திட்டிக்கிட்டே இருக்க அருண் பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு. இங்கே அண்ணாமலை ரவியை கூப்பிட்டு சொல்கிறாரு, என்ன ரவி, போலீஸ் வீட்டுக்கே வந்து முத்துவை கூட்டிகிட்டு போனாங்க, முத்துவுக்கு ஃபோன் பண்ணால் எடுத்து பேச மாட்டேங்கிறான், வீட்டில் மீனாவும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போய் என்ன ஏதுன்னு பார்ப்போமா, எனக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது, முத்து கண்டிப்பாக என் பையன் எந்த தப்பும் செஞ்சிருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனாவும் முத்துவும் வீட்டுக்குள்ளே வர உடனே ரவியும், என்னாச்சு முத்து, ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசலை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது மீனா சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சாச்சு, யார் தப்பு செஞ்சாங்கன்னு அவங்களுக்கே தெரிய வந்துருச்சு, எங்களுக்கு காரும் கிடச்சிருச்சுன்னு மீனா சிரிச்சுக்கிட்டே சொல்ல வீட்டில் உள்ள ரோகிணி, மனோஜ், விஜயான்னு மீனாவையே பார்த்துட்ருக்காங்க. உடனே ஸ்ருதியும், மீனா நீங்கள் பெரிய திறமசாலி புத்திசாலின்னு தெரியும், ஆனால் எப்படி முத்து மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து கூட்டிகிட்டு வந்தீங்க, எப்படி இந்த கார் கிடச்சிச்சு மீனா, நீங்கள் ஏன் தனியாக போனீங்க, எங்களையும் கூட கூப்பிட்ருக்கலாம்ல, உங்களுக்கு உதவி செய்ய தான் நாங்கள் இத்தனை பேர் இருக்கோமே அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப அக்கறையாக பேசுகிறாங்க. உடனே மீனாவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை பழகுரலே, அங்கே உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, அந்த அருண் என் மேலே உள்ள கோவத்தில் பார்க்குற இடத்துலலாம் அவமானப்படுத்திட்டு இருந்தார், இப்போ சரியான ஒரு பிரச்சனை கிடச்சிருச்சுன்னு தப்பே செய்யாத என்னை அவமானப்படுத்தணும், எனக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சி அந்த அருண் தான் தப்பு செஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாரு. எனக்கு என் கார் கிடச்சிருச்சு, ஆனால் அருணுக்கு இப்போ வேலையே இல்லாமல் நிற்கிறாரு. எனக்கும் அதை பார்க்க சந்தோஷமாக தான் இருந்தது, இனி அந்த அருண் என் வழியில் வரவே மாட்டார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ரவியும், இப்படிலாம் நடக்க யார் தான் காரணம், ஒன்றும் புரிய மாட்டேங்குது, அப்போ உண்மையாகவே உன்னுடைய காரில் பிரேக் இல்லாமல் தான் இருந்திருக்கு, அதனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்ல ஆமாம், நான் என் காரை எவ்வளோ நல்லா பார்த்துப்பேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். என் காரில் உள்ள பிரேக்கில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை யாரோ திட்டம் போட்டு தான் செஞ்சுருக்காங்க. பிரேக் இல்லாமல் இருந்தது எனக்கே தெரியாமல் தான் நான் கார் எடுத்துகிட்டு போனேன். நான் எல்லாருக்கும் உதவி செய்ய போய் தான் சரியான நேரத்தில் எனக்கு பிரச்சனை இல்லாமல் மீனா உதவியோட இப்போ நான் வீட்டுக்கே திரும்பி வந்திருக்கேன். மீனா மட்டும் இல்லைன்னா எனக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், என் காரும் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் யாரோ வேணும்னே, ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்க கூட திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செஞ்சுருக்கலாம் அப்படின்னு ரோகிணியை பார்த்து முத்து சொன்ன உடனே இங்கே உடனே ரோகிணியும், என்ன மீனா உங்கள் வீட்டுக்காரர் முத்து என்னை பார்த்தே முறைச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறாரு, ஏதோ நான் தான் இந்த பிரச்சனைக்கு காரணன்ற மாதிரி அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும், என்ன ரோகிணி உங்களை சொல்லவே இல்லையே, நாங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம் தானே சொன்னோம், நீங்கள் ஏன் முன்னாடி வந்து பதில் பேசிகிட்ருக்கீங்க, இப்போ தான் உங்கள் மேலே எங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னு கேட்க, உடனே ரோகிணியும் என்ன சொல்கிறீங்க, நான் எதுவும் செய்யலை, முத்து அங்கே தான் கார் சாவியை வச்சுருந்தாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்ல, உடனே முத்துவும் சரியாக தான் சொல்கிறீங்க, நீங்கள் எல்லாரும் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போனதுக்கப்புறமா தான் சவாரி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வருவேன், ஆனால் நான் கார் சாவியை அங்கே தான் அன்னைக்கு வச்சேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் பார்லலம்மா அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி பதில் பேசாமல் நிற்க, என்ன முத்து என்ன மீனா என்ன பிரச்சனையில் மாட்டி விடணும்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் ஏற்கனவே யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, விஜயாத்தை எப்பயும் என் மேலே கோவப்படுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, இதில் நீங்கள் எல்லாரும் என்னை சந்தேகப்படுறீங்களா? நான் எந்த தப்பும் செய்யலை, யாருக்கும் உதவி செய்யவும் இல்லை, உங்களுக்கு இப்படி பிரச்சனை வரணும்னு நான் எதுக்காக நினைக்கணும்? இந்த வீட்டில் எனக்கே பிரச்சனை அதிகமாக இருக்குது, இதில் நான் வேற இப்படி செய்வேனா, எனக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே பதில் பேச முடியாமல் இங்கே நின்னா வசமாக மாட்டிப்பேன் அப்படின்னு ரூமுக்கும் போயிடுறாங்க ரோகிணி. உடனே இதை பார்த்துட்டு இருந்த விஜயா, அதான் கார் கிடச்சிருச்சுல, இனி அது சவாரிக்கு போய் ஒழுங்காக சம்பாதிக்கிற வழியை பாரு, வீண் பிரச்சனையெல்லாம் வீடு வரைக்கும் கொண்டு வராத முத்து, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, பார்த்து நல்லபடியாக நடந்துக்க, எப்போ பார்த்தாலும் ஒன்னால தான் வீடு தேடி போலீஸ் வராங்க, இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இதே என் ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களால வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்குதா அப்படின்னு முத்துவை பார்த்து சொல்லிட்டு விஜயாவும் போக, அங்கே உடனே முத்துவுக்கு ரோகிணி மேலே இருந்த சந்தேகம் அங்கே அப்படியே நின்றுட்டுருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்த ஸ்ருதியும் மீனா கிட்ட கேட்குறாங்க, ஏன் மீனா இந்த ரோகிணி பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அவங்க மேலே சந்தேகம் வரல? முத்துவோட காரில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சது ஏன் இந்த ரோகிணியாக இருக்கக்கூடாது? முத்து கேட்ட கேள்வியும் சரிதானே அப்படின்னு சொல்ல, உடனே முத்துவும் சரியாக சொன்ன பலகுரலே, எனக்கும் இந்த ரோகிணி மேலே தான் ரொம்ப பெரிய சந்தேகமாக இருக்குது, வசமாக மாட்டுவாங்க, அப்போ நான் பேசிக்கிறேன் இந்த பார்லர் அம்மா கிட்ட, இன்றைக்கி என் என் முன்னாடி பதில் பேச முடியாமல் அமைதியாக கிளம்பிட்டாங்கல்ல, சீக்கிரமாகவே இவங்க மாட்ட தான் போகிறாங்க, அப்படி இல்லைன்னா உண்மையை நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அங்கேருந்து ரோகிணி மேலே உள்ள சந்தேகத்திலேயே தன்னுடைய சவாரிக்கும் கிளம்பி போகிறாரு. உடனே அண்ணாமலை மீனாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க.
மீனா, வீட்டில் உள்ளவங்க உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நீ அதை பெருசாக எடுத்துக்காத. முத்துவோட அருமை உன்னோட அருமைன்னு விஜயாவுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள கொஞ்சம் பேருக்கும் அதை புரியாமல் தான் இருக்குது. நீ இருக்க போய் தான் என் பையனுக்கு மறுபடியும் இந்த கார் கிடச்சிருக்குமா மீனா. நீ மட்டும் இல்லைன்னா முத்துவுக்கு என்ன பிரச்சனை வேணாலும் வந்திருக்கலாம். ஆனால் நீ இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் எப்பயுமே எல்லாரும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. முத்துவோட வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நீ கவலைப்படாமல் எப்பயும் போல் உன் வேலையை பாருமா. எந்த உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளுமா மீனா அப்படின்னு மீனாவால் தான் முத்துவுக்கு கார் கிடச்சதால இங்கே இப்படிலாம் பேச இங்கே மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக கிச்சனில் தன்னுடைய வேலையை செய்கிறாங்க. ரூமுக்கு போன ரோகிணி யோசிக்கிறாங்க, முத்து மீனா தான் சந்தேகப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஸ்ருதியும் சந்தேகப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேணும்னே முத்துவுக்கு பிரச்சனை வர இந்த வீட்டில் உள்ள யாரோ தான் கார் சாவி எடுத்து இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன் அவ்வளவுதான், யாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க. ஏற்கனவே விஜயாத்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அவங்க மனசை மாற்றணும், இந்த வீட்டில் நிரந்தரமாக நல்ல ஒரு மருமகளாக விஜயாத்தனை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பிரச்சனையெல்லாம் பார்த்தா என்னை எல்லாரும் ஒன்று சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க போல் அப்படின்ற மாதிரி ரூமில் இருக்க ரோகிணி ரொம்ப பதட்டமாக என்ன செய்யனே தெரியாமல் இந்த விஷயத்தில் நாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும், யார்கிட்டையும் மாட்டிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எப்பயும் போல் மீனா பூ கொடுக்க போகும்போது அந்த போலீஸ் வீட்டிலேருந்து மீனாவுக்கு ஃபோன் வருது. உடனே மீனாவும் அங்கே பேசுகிறாங்க. ஆமாம்மா, என் வீட்டுக்காரர் நல்லபடியாக வந்துட்டார், அவருக்கு காரும் கிடச்சிருச்சு, என் வீட்டுக்காரர் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா இங்கே உன்னை பார்க்கணுன்னு சொல்லி என் வீட்டுக்காரர் வர சொன்னாருன்னு சொல்ல உடனே அங்கே வீட்டில் இருக்க அந்த போலீஸை பார்க்க மீனாவும் முத்துவும் போகிறாங்க. அந்த சமயம்தான் எப்பயுமே மீனாக்கு உதவி செய்கிற அந்த போலீஸ் மீனா கிட்ட சொல்கிறாங்க, நான் கூட அந்த அருணை நம்பிட்டு உன் வீட்டுக்காரர் முத்துவை சந்தேகப்பட்டுட்டேம்மா, அதனால தான் அந்த அருணால் இந்த முத்துவுக்கு பிரச்சனை வந்துடும், இனி உனக்கு உங்களுக்கு நான் உதவி செய்யவே மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் அருண் மேலே தான் தப்பு இருக்குன்னு நீயே உண்மையை நிரூபித்து இங்கே உன் வீட்டுக்காரருக்கு காரையும் வாங்கி கொடுத்துட்ட. நீ இருக்கிற வரைக்கும் உன் வீட்டுக்காரர் முத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது, பிரச்சனையே வந்தாலும் நீ சமாளிச்சிருவ மீனா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸும் அவங்க மனைவியும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே மீனா கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாங்க, நீங்களும் உதவி செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறமா என்ன செய்யனே தெரியல. ஆனால் எங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுனால உண்மை என்னன்னு உண்மை தெரிஞ்ச அந்த போலீஸை எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டாரு. இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. தப்பு செஞ்சது அந்த அருண், அவர் என் வீட்டுக்காரர் வழியில் வராமல் இருந்தால் அதுவே போதும் சார், அதுக்கு மட்டும் நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே அந்த சமயம் முத்துவை பார்த்துட்டு, சரிப்பா முத்து, நீ தேவையில்லாத பிரச்சனையிலலாம் போகாத. அந்த அருண் இன்னும் உன் மேலே கோவமாக தான் இருப்பார். அதனால நீ உன் வேலையை பாரு. வேறு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக என்னை வந்து பாருங்கள், நான் உதவி செய்கிறேன்னு சொல்ல உடனே முத்துவும் அந்த போலீஸ்கிட்ட, சார் என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் எந்த தப்பும் செய்யலைன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது யாரால், யார் இப்படி எனக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சதுன்னு அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும். என்னால் அதெல்லாம் முடியாது சார், நீங்கள் அந்த உண்மையை கண்டுபிடிச்சி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா முத்து சொல்கிறேன்னு கேட்க, ஆமாம் சார், என்னோட காரை நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். ஏன்னா அதன் மூலமாக தானே சார் எனக்கு ஒரு வருமானம் வருது. ஆனால் எப்பயும் போல் கார் எடுக்கும்போது அன்னைக்கு என் இப்படி பிரச்சனை நடக்கும்னே தெரியாது. இங்கே காரோட பிரேக் ஒயர் தான் சார் பிரச்சனையாக இருந்திருக்கு. அதை தெரியாமல் தான் நானும் கார் எடுத்துகிட்டு போயிட்டேன். கார் எல்லாத்தையும் நல்லபடியாக மூடிட்டு போனதுக்கப்புறமா யார் சார் அந்த காரை திறந்துருப்பா? என்னோட கார் சாவி இல்லாமல் இப்படி யாரும் செஞ்சுருக்க முடியாது. ஆனால் யார் இதை செஞ்சாங்க எப்படின்ற உண்மை எனக்கு தெரியணும். என் வீட்டில் இருக்க ஒருத்தவங்க மேலேயே எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் நான் உண்மையை சொன்னால் தானே சார் எல்லாரும் நம்புவாங்க. இப்படி எனக்கு மறுபடியும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா என் காரில் யார் என்ன செஞ்சாங்க அப்படின்றது தெரிய வரணும். நீங்கள் பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, உங்களால் முடியாதது ஒன்றும் இல்லை, நீங்களே எனக்கு உதவி செய்யுங்க சார் அப்படின்னு சொல்ல, சரிப்பா முத்து, இனி அந்த அருணாலையும் மற்ற யாராலையும் உங்களுக்கு பிரச்சனை வராமல் நீங்களும் பார்த்துக்கோங்க, நானும் உங்களுக்கு உதவி செய்கிறேன், இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்ல முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க வேலைக்காக அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே போலீஸும் யோசிக்கிறாரு, இந்த முத்துவும் ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு, நாம தான் அந்த அருண் பேசுனதெல்லாம் நினச்சி சந்தேகப்பட்டுட்டோம், கண்டிப்பாக இந்த விஷயத்தில் முத்து மீனாவுக்கு உதவி செய்யணும், அவங்கள பற்றி நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த போலீஸை அதே இடத்துக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் முத்து வீட்டு பக்கத்தில் என்னெல்லாம் நடந்தது, யார் முத்துவோட காரை திறந்திருப்பாங்க அப்படின்றது கண்டுபிடிக்கணும்னா அங்கே இருக்கிற அந்த சிசிடிவி மூலமாக தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு போலீஸ் யோசிச்சுட்டு அங்கே முத்து கார் நிப்பாட்டின இடத்து பக்கத்தில் இருக்கிற சிசிடிவி எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் அன்னைக்கு வந்தது இங்கே சிட்டியும் சிட்டியோட ஆளுங்களும் தான். அது மட்டும் இல்லை, முத்துவோட வீட்டு பக்கத்தில் ரோகிணி மூலமாக இங்கே சிட்டிக்கு அங்கே முத்து கார் சாவி கிடச்சிது. இந்த முத்து வீட்டில் இருக்கிறவங்களே தான் இந்த சிட்டிக்கு உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்ற எல்லா விவரமும் இந்த ஒரு ஆதாரத்தால் அங்கேருந்த போலீஸ்க்கு தெரிய வருது. அப்போ சிட்டியால் தான் பிரச்சனை வந்திருக்கு, சிட்டிக்கு உதவி செஞ்சது வேற யாரும் இல்லை, இந்த முத்து மீனா வீட்டில் உள்ளவங்களே தான். அப்போ இது கூட தெரியாமல் இவங்க இருந்திருக்காங்களே அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டு இதை முத்து மீனா கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி சிட்டிக்கிட்ட விசாரிக்கணும், எதுக்காக இவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்க, முத்து மீனாவுக்கு ஒரு பிரச்சனை நடக்கணும்னு இவங்க ஏன் இப்படி திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்றது தெரியணுமே அப்படின்னு உடனே அங்கேருந்த போலீஸும் சிட்டியை பார்க்கறதுக்காக ஆதாரத்தோட போக பிஏ தினேஷ் கிட்ட சிட்டியை உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் ரோகிணி கண்டிப்பாக இந்த நகையை வாங்கிக்க தான் போகிறாங்க. இந்த நகையை மட்டும் ரோகிணி வாங்கிக்கிட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு அந்த பணமும் கிடச்சிரும். அப்புறம் ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பணம் கேட்குறப்பெல்லாம் தர ஒரே ஆளுனா அது ரோகிணி தானே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ஆதாரத்தோட போலீஸ் வர பிஏ தினேஷ் அங்கே ரூமுக்குள்ளே போக இங்கே உடனே சிட்டியும், என்ன சார் ரொம்ப நாள் கழிச்சு என்ன தேடி வந்திருக்கீங்க? நான் இப்போல்லாம் எந்த தப்பும் செய்கிறதில்ல சார். என்ன அந்த முத்துவால் தான் அப்பப்போ வசமாக மாட்டிக்கிறேன், இப்போ என்ன சார் அப்படின்னு கேட்க, நீ எப்போ தான் தப்பு செய்யாமல் இருந்திருக்க சிட்டி, இந்த ஆதாரத்தை பாரு, முத்து வீட்டு பக்கத்தில் உன் ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் முத்துவோட காரில் பிரச்சனை செஞ்சது நீ தானே? ஆமாம், அந்த ரோகிணி எதுக்காக உனக்கு உதவி செய்யணும்? அந்த முத்துவோட கார் சாவியை ரோகிணி தானே எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இந்த ஆதாரத்தை பார்த்துட்டு சிட்டி திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னது இது, இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேன்? அந்த முத்துவுக்கு எப்படியும் ஒரு வருமானம் வரக்கூடாது, போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்ட முத்துவால் தான் நமக்கு இனி எந்த பிரச்சனையும் வராதுன்னு சந்தோஷமாக இருந்தேன். அதுக்குள்ளே போலீஸ் என்ன தேடி வந்திருக்காங்க, ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறாங்க, நானும் அந்த ரோகிணியும் வசமாக மாட்டிக்கிட்டோம் போல், என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க இங்கே வந்து பிஏ தினேஷ் நினைக்கிறாரு, சிட்டி இப்போ தான் வெளியில் வந்தான், அதுக்குள்ளே இந்த முத்துவாலை மறுபடியும் மாட்டிக்க போகிறானா, நாம் இங்கே இருக்கிறது போலீஸ்க்கு தெரியக்கூடாதே அப்படின்னு இன்னொரு பக்கம் ரூம்குள்ளே இருக்கிற பிஏ தினேஷும் ரொம்பவே பதட்டமாக இருக்கார். இங்கே இங்கே சிட்டியும் இல்லை சார் எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்க, என்ன ஏமாத்தலாம்னு நினைக்காத, இதில் இருக்கிறது நீயும் ஆளுங்களும் தானே, எதுக்காக முத்துவோட காரெல்லாம் திறந்தீங்க? அந்த காரை திறக்க அந்த ரோகிணி எதுக்கு உங்களுக்கு சாவி கொடுக்கணும், கார் சாவியை கொடுக்கணும்? உண்மையை சொல்லலை, உங்களை மட்டும் இல்லை அந்த ரோகிணியவும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்த ஒரு போலீஸ் சொல்கிறாங்க, இல்லை சார் இவங்க ஏற்கனவே முத்துவால் தான் இந்த சிட்டி அப்பப்போ நம்மக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான், அதனால தான் முத்து மேலே உள்ள கோவத்தில் இந்த சிட்டி இப்படி செஞ்சுருப்பான்னு நான் நினைக்கிறேன், அப்படி தானே சிட்டி, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க, சார் எனக்கும் அந்த முத்துவுக்கும் ஒன்றும் இல்லை சார், நான் என் வேலையை பார்க்குறேன், அந்த முத்து கார் சவாரிக்கு போய் அவர் வேலையை பார்க்குறாரு, நான் ஏன் சார் முத்துவுக்கு பிரச்சனை செய்யணும், எனக்கு இதில் பெருசாக சம்மந்தம் இல்லை, ஆனால் என்ன அந்த வீட்டில் இருக்க மூத்த மருமக ரோகிணி தான் இப்படியெல்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க, அதனால தான் சார் செஞ்சேன். அது மட்டும் இல்லை அவங்க என்கிட்ட நிறையா பணத்தை கடன் வாங்கியிருக்காங்க, நான் அவங்களுக்கு அப்பப்போ பணம் கொடுத்து உதவி செய்வேன் சார். அந்த ஒரு எண்ணத்தில் தான் முத்து மீனாவை ரோகிணிக்கும் பிடிக்காது, இங்கே மீனாவோட மாமியாருக்கும் பிடிக்காது, அதனால தான் அந்த ரோகிணி இப்படி என்னை செய்ய சொன்னாங்கன்னு சொல்லும்போது நான் உன்னை நம்பவே மாட்டேன், அந்த வீட்டில் உள்ளவங்க உனக்கு ஏன் உதவி செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல, நீ சொல்கிறத என்னால் நம்பவும் முடியல, முதல்ல நீ கிளம்பு, தப்பு செஞ்சவங்க யாரையும் நான் சும்மா விட போகிறதில்ல, முத்து ரொம்ப பாவம் செய்யாத தப்புக்கு நிறைய பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டாரு, இப்போ தான் முத்துவோட காரே கிடச்சிருக்கு, அவர் மேலே தப்பே இல்லைன்னு மீனா நிரூபிச்சிருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு உதவி செய்ய இந்த ஆதாரம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம், இனி பொய் சொல்லி யாராலையும் எங்களை ஏமாற்றவே முடியாது அப்படின்னு சொல்ல, சார் நான் எங்கே சார் வரணும், ஏன் சார் நான் எந்த தப்பும் செய்யலை சார், விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி கேட்க, யார் தப்பு செஞ்சாங்க, எதுக்காக இப்படிலாம் செஞ்சீங்கன்னு உண்மையை எப்படி கண்டுபிடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்கிற இடத்துக்கு நாங்கள் கூப்பிட்டா நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு போலீஸ் அங்கே சிட்டியை வெளுத்து வாங்க வேற வழி இல்லாமல் சிட்டியும் போலீஸ் கூட கிளம்பி போகிறாரு. ரோகிணியால் நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வரும், ரோகிணியை எப்படியாவது ஏமாற்றி பணத்தை வாங்கிடலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே போலீஸ் தேடி வந்துட்டாங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன். ஆனால் இதுலேயும் நம்ம மாட்டிக்க கூடாது, ரோகிணியை மாட்டி விட்டு நாம் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடணும். ரோகிணி ஏற்கனவே நமக்கு பணம் தரலை, அவங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த முறை நாம் மாட்டிக்கவே கூடாது, ரோ அந்த முத்து மீனா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கவே கூடாது அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு சிட்டி. ரோகிணி ஏற்கனவே இந்த சிட்டிக்கிட்டே இருக்கிற அந்த நகையை வாங்கிறதுக்காக பணத்தெல்லாம் தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு ஏற்பாடு பண்ண யோசிக்க வீட்டுக்கு வர ரோகிணியை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, வர வர இந்த ரோகிணி அங்கே வெளியில் போகும்போது எங்கே போகிறான்னு சொல்லிட்டு போகிறதும் இல்லை, வீட்டுக்கு வர நேரத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ரோகிணி ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வர, நீ தான் சீக்கிரமாக வந்துடுவியேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை ஆண்டி, உங்களுக்காக தான் ஒரு நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் அந்த பணத்தெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்ல, என்னது நீ எனக்கு நகை வாங்கி தர போறியா, எதுக்கு இப்போ ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நீ ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கல, உனக்குன்னு பெருசாக எந்த சொத்தும் இல்லை, எனக்கு நீ எப்படி நகை வாங்கி தர முடியும் அப்படின்னு கேட்க, கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சுருந்தேன், எனக்கு ஒரு நகை பிடிச்சிருந்தது, அதை நீங்கள் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் அப்படின்னு சொல்லி விஜயாவோட மனசை எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு சிரித்து பேசுகிறாங்க ரோகிணி. இங்கே விஜயாவுக்கு ஆனால் ரோகிணியை நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. சந்தோஷமாக ரோகிணி கிட்ட அவள் கொடுக்குற நகையை வாங்கினா மறுபடியும் இந்த ரோகிணி ஏமாற்ற ஆரம்பிச்சிருவாளே, இந்த ரோகிணியால் தான் பொய் சொல்லி ஏமாற்ற நல்லா தெரியுமேன்னு சொல்லிட்டு, முதல்ல நீ அதெல்லாம் வாங்கிட்டு வா, அப்புறம் நம்புகிறேன், ஏன் மனசை மாற்ற ஏமாத்தலாம்னு நினச்சேன் அவ்வளவுதானே சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, சீக்கிரமாகவே நான் உங்களுக்குன்னு ஒரு நகையை வாங்கிட்டு வந்து தருவேன், அதை பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூமுக்கு போகிறாங்க ரோகிணி. அந்த சமயம் அங்கே வந்த போலீஸும் கூட அந்த சிட்டியவும் கூட்டிகிட்டே வராங்க. முத்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கும் வர வைக்கிறாங்க. அங்கே இருந்த அண்ணாமலையும், என்ன சார் நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்க, யார் யாரையோ கூட்டிகிட்டு வரீங்க, என்ன சார் பிரச்சனை, யாரை தேடி வந்திருக்கீங்கன்னு கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்குடனே விஜயாவும், இதில் என்னங்க உங்களுக்கு சந்தேகம், முத்து மீனாவை தேடி தான் வந்திருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரால தானே அடிக்கடி வீட்டுக்கு போலீஸ் வராங்க, பிரச்சனை வருது, அப்படி தானே சார் முத்துவை தானே தேடி வந்தீங்கன்னு கேட்க, நாங்கள் முத்துவை தேடி வரல, உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்கிறாரு போலீஸ். உடனே மனோஜ், ஸ்ருதி, ரவின்னு எல்லாரும் அங்கே வர, இங்கே முத்துவும் மீனாவும் போலீஸ் ஃபோன் பண்ணி வர சொன்னதுனால அவங்களும் வந்துடுறாங்க. ஆனால் சிட்டி நிற்கிறத பார்த்துட்டு வீட்டில் உள்ள யாருக்கும் எதுவுமே புரியாமல் திரு திருன்னு முழிக்க, உடனே இங்கே முத்துவும், என்ன சார் இது, இந்த சிட்டியை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, நீ தானப்பா முத்து உண்மையை கண்டுபிடிக்கணும், யாரால இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுன்னு என்கிட்ட உதவி கேட்டு வந்த உனக்கு உதவி செய்ய தான் இந்த சிட்டியை கூப்பிட்டு வந்திருக்கேன். உன் கார் எங்கே நின்னதோ அங்கே இருந்த சிசிடிவி எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம். அப்போ உன் கார் பக்கத்தில் வந்து பிரச்சனை செஞ்சது இந்த சிட்டியும் சிட்டியோட ஆளுங்களும் தான். அதை கூட நாங்கள் ஏற்றுக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டில் உள்ள ஒரு ஆள் தான் இந்த சிட்டிக்கு பெரிய உதவி செஞ்சிட்ருக்காங்கன்னு போலீஸ் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட மீனா, என்ன சார் சொல்கிறீங்க? நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்களா? நாங்களே அப்படி தான் சார் சந்தேகப்பட்டோம். ஆனால் அது யாருன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் சார். எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தப்பு செய்கிறது யாருன்னு ரொம்ப தெளிவாக புரியணும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் ரூம்லேருந்து வெளியில் வந்த ரோகிணி சிட்டி போலீஸ்னு எல்லாரும் நிற்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோன்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி கேட்குறாங்க, சார் உண்மை என்னன்னு சொல்லுங்கள் சார். எங்கள் வீட்டில் இருக்க யாரோ தான் இந்த சிட்டிக்கு உதவி செய்கிறாங்களா? அது யார் சார்? யாருன்னு சொல்லுங்கள். நானே பலார் பலார்னு வெளுத்து வாங்குறேன். அது எப்படி மீனா முத்துவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்ய அவங்களுக்கு தைரியம் வந்திருக்கும்? யார் சார் அது அப்படின்னு கேட்க, இங்கே அண்ணாமலையும் யாராக இருந்தாலும் சரி போலீஸ் உண்மையை சொல்லட்டும், யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்க இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு நாம் சரியான முடிவெடுக்கணும்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப கோவமாக கேள்வி கேட்க, உடனே அங்கே வந்த சிட்டியும், அது வேற யாரும் இல்லை, உங்கள் வீட்டு மூத்த மருமக ரோகிணி தான். வேணும்னா என்ன நடந்ததுன்னு அவங்கக்கிட்டேயே கேளுங்கன்னு சொல்ல, உடனே ரோகிணி, என்னது நானா? சிட்டி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, என்னது சிட்டி அவனுக்கு நல்லா தெரியுமான்னு விஜயா கேட்கும்போது, ஆமாத்த தெரியும், இந்த சிட்டிக்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேன், மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுப்பேன், அப்படி தான் இந்த சிட்டியே தெரியும். மற்றபடி இந்த சிட்டிக்கிட்டலாம் நான் சரியாக பேசுகிறதும் இல்லை, நான் சிட்டிக்கு எந்த உதவியும் செய்யவும் இல்லை. சிட்டி பொய் சொல்லாதீங்க, என்னை அவமானப்படுத்தணும், வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு இந்த மீனா முத்து இப்படியெல்லாம் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்ல சொன்னாங்களா அப்படின்னு ரோகிணி கேட்க, உடனே மீனாவும், ஏன் ரோகிணி நாங்கள் உங்களை மாதிரி நினச்சிங்களா? எங்களுக்கு ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சால் உங்கள் முன்னாடியே கேள்வி கேட்போம், அந்த தைரியம் எங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, என்னையும் என் வீட்டுக்காரரையும் அவமானப்படுத்தணும், வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு இந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு பெரிய திட்டம் போட்டிருக்கீங்க போல. போலீஸே வீடு தேடி வந்து உண்மையை சொல்ல வந்தாச்சு. இனியும் நீங்கள் உண்மையை மறைச்சா அவமானப்பட்டு நிற்பீங்க, நான் உங்களை சும்மா விடவே மாட்டேன்னு சொல்ல, உடனே அங்கே சிட்டி சொல்கிறாரு, என்ன ரோகிணி மேடம், நீங்கள் தானே முத்துவுக்கும் மீனாவுக்கும் பெரிய பிரச்சனை செய்யணும்னு உங்கள் வீட்டுக்கே என்னை வர வச்சு முத்துவோட கார் சாவி எடுத்து கொடுத்தீங்க. இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன்னு பொய் சொல்கிறீங்களா? இந்த குடும்பத்தை நீங்கள் இன்னும் எவ்வளோ தான் ஏமாற்றுவீங்க அப்படின்னு மாற்றி பேசி எப்படியாவது ரோகிணியை மாட்டி விட்டணும் அப்படின்னு இங்கே சிட்டியும் நினைக்கிறாரு. உடனே ரோகிணி, பொய் சொல்லாதீங்க சிட்டி, நான் தான் மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக கொடுக்குறேனே, அப்புறம் எதுக்கு வீடு தேடி வந்து அதுவும் போலீஸையும் கூப்பிட்டு வந்து பிரச்சனை செய்கிறீங்க? யாருக்காக இப்படிலாம் செய்கிறீங்க? நான் எந்த தப்பும் செய்யலை. உங்களால் என் மாமியார் என் வீட்டுக்காரன்னு எல்லாரும் என்னை தப்பாக நினைப்பாங்க, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. வேண்டாம் சிட்டி, இப்படியெல்லாம் நீங்கள் பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே சிட்டி சொல்கிறாங்க, என்ன மேடம் நான் எதுக்கு பொய் சொல்லணும்? நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் தான் பணம் கொடுத்து முத்துவோட காரில் அந்த பிரேக் இல்லாமல் செய்யணும், முத்துவுக்கு ஏதாவது பிரச்சனையாகணும், இல்லை முத்துவால் மற்றவங்களுக்கு பிரச்சனையானா போலீஸ்கிட்ட முத்து மாட்டிப்பார், அவங்க சவாரிக்கு போய் சம்பாதிக்கக்கூடாது, கொஞ்ச நாளையில் என் மாமியாரே அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்கன்னு மீனா முத்துவை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டு கொடுத்ததே நீங்கள் தானே அப்படின்னு மாட்டி விட்டுறாரு சிட்டி. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ அந்த பிஏ தினேஷ் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு என்கிட்ட ரெண்டு லட்சம் ஒரு லட்சம்னு பணத்தை கொடுத்தீங்கல்ல, அதை கூட இப்போ வரைக்கும் நாங்கள் உங்கள் வீட்டில் உள்ள யார்கிட்டையும் சொல்லவே இல்லையே ரோகிணி மேடம். ஆனால் நீங்கள் என்னடானா இப்போ சரியான நேரம்னு பார்த்து என்ன மாட்டி விடலான்னு நினைக்கிறீங்களா? நான் உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த சிட்டி என்னை மாட்டி விடுறதுக்குனே என்னை தேடி வந்திருக்கிறாரு, பிஏ தினேஷை பற்றி வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளவுதான், இனி விஜயாத்தை என் எங்கள் மனோஜ் வீட்டில் உள்ளவங்கன்னு எல்லாரும் கேள்வி கேட்க போகிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதுக்கு மேலேயும் பேசினா சரிப்பட்டு வராதுன்னு யோசிக்க அங்கே இருந்த போலீஸும் ஆமாம், இந்த சிட்டி மூலமாக தான் இந்த முத்துவோட காரில் பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் இந்த வீட்டு மருமக தான் இப்படி செய்ய சொன்னதா, இங்கே பணம் கொடுத்து செய்ய சொன்னதா சிட்டி வேற சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கார் சாவியை முத்துவோட கார் சாவியை இந்த சிட்டிக்கு கொடுத்ததும் இந்த ரோகிணி தான். வேணும்னா இந்த ஆதாரம் எல்லாத்தையும் பாருங்கள், ஆதாரம் இல்லாமல் இவங்க தான் தப்பு செஞ்சாங்கன்னு நாங்கள் சொல்ல வரவே இல்லையே அப்படின்னு அந்த சிசிடிவி மூலமாக கிடைச்ச ஆதாரத்தை வீட்டில் உள்ள எல்லார் மூலம் எல்லார் முன்னாடியும் போலீஸ் ரொம்ப தெளிவாக காமிக்க எல்லாருக்கும் புரிய வருது. அங்கே ரோகிணி முத்துவோட கார் சாவியை எடுத்துகிட்டு போய் அங்கே சிட்டிக்கிட்ட கொடுத்தது, அதன் மூலமாக அந்த காரை திறந்து அவங்க தேவையில்லாத வேலையை செஞ்சுருக்காங்கன்ற எல்லாமே விஜயாவுக்கு புரிய வர வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியவே பார்க்குறாங்க. ரோகிணி யாரையும் பார்க்க முடியாமல் தலை குனிஞ்சு நிற்க மீனா இருந்த கோவத்தில் செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இப்பையும் எங்களையே எதிர்த்து பேசி அவமானப்படுத்தணும்னு நினச்ச ரோகிணியை சும்மா விடக்கூடாதுன்னு அங்கே எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க மீனா. இந்த வீட்டோட மருமகளாக இருந்துக்கிட்டு இப்படி எங்களுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறியே, உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? இதே காரில் வந்த பிரச்சனை ஏன் வீட்டுக்காரருக்கு ஏதாவது நடந்திருந்தா நீ பதில் சொல்லியிருப்பியா? இல்லை நீ எங்களுக்கு உதவி செஞ்சிருப்பியா? என் நானும் என் வீட்டுக்காரரும் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு நல்லாவே தெரியும் ரோகிணி. அதுக்காக சிட்டிக்கு பணம் கொடுத்து இப்படிலாம் செய்ய சொல்வியா? உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. தப்பு செஞ்ச உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை என்ன செய்கிறேன்னு பாருன்னு சொல்லும்போது ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை மீனா, நான் எந்த தப்புமே செய்யலை, இந்த சிட்டி பொய் சொல்லி எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்ல. அமைதியாரு ரோகிணி, இந்த குடும்பத்தை ஏமாத்துறது நீ தான், பொய் சொல்ல உனக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் அந்த சிட்டியை கூட நம்பலாம் போல, வீட்டில் இருக்க ஒன்றை தான் நம்பவே கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே திட்டம் போட்டீங்க, இப்போ போலீஸ் உங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போய் வெளுத்து வாங்குவாங்க. ஆமாம், அது யார் பிஏ தினேஷ்? அந்த சிட்டிக்கு உன்னை பற்றி எல்லா உண்மையும் தெரியுது போல, அப்போ சிட்டியை வெளுத்து வாங்கினா உன்னை பற்றின உண்மை தெரியும் போலையே அப்படின்னு மீனா கேட்க பதில் பேச முடியாமல், மீனா மன்னிச்சிருங்க மீனா, எந்த தப்பும் இனி செய்ய மாட்டேன், உங்கள் வழிக்கே வரமாட்டேன் மீனா அப்படின்னு சொல்லும்போது, செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டல்ல, இனி நீ எங்கள் வழிக்கு வந்தா என்ன, வரலனா எனக்கு என்ன? ஆனால் நீ செஞ்ச தப்புக்கு சரியான பதில் உனக்கு கிடைக்கணும்னா நீ இந்த வீட்லேயும் இருக்கக்கூடாது, போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும், உன்னை பற்றின உண்மை எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் மீனா இங்கே முத்துவுக்காக ரோகிணியை கேள்வி கேட்டு வெளுத்து வாங்குறாங்க. இவ்வளோ உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறமா, அதுவும் போலீஸே ஆதாரத்தை கொண்டு வந்து காமிச்சு ரோகிணியை பற்றின உண்மையை சொன்னதுக்கப்புறமா இனி எப்படி சும்மா இருக்கிறதுன்னு நினச்ச அண்ணாமலை, போதும் விஜயா, இனி ரோகிணியை பற்றி நீ யோசிக்காத, இப்படிப்பட்ட மருமக நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, நம்ம பையன் மனோஜுக்கும் உனக்கும் கூட இந்த ரோகிணியால் நிறைய பிரச்சனை வரலாம். இப்படிப்பட்ட ரோகிணியை நம்பி எப்படி இந்த வீட்டில் வச்சுட்டு இருக்க முடியும்? ரோகிணி ஏதோ வேலைக்கு போகிறா, வீட்டுக்கு திரும்பி வரான்னு நாம் நம்பிட்டு இருக்கோம். ஆனால் யார் யார் கூடயோ சேர்ந்துட்டு திட்டம் போட்டுட்டு இருக்க இந்த ரோகிணி இனி இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவ அப்படின்னு அண்ணாமலை கோவமாக தன்னுடைய முடிவை சொல்ல, உடனே மனோஜும், ஆமாம்மா எனக்கு நீங்கள் தாம்மா முக்கியம், இந்த ரோகிணியை நம்பி எப்படிம்மா நான் இனி ரோகிணி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறது, வேண்டவே வேண்டாம், இந்த ரோகிணி இனி என் வாழ்க்கையில் இருக்கணுன்ற அவசியமே இல்லை, ரோகிணி கூட வாழ்ந்தா எனக்கும் உங்களுக்கும் நிறைய பிரச்சனை வரும் போல். அதுவும் இந்த ரோகிணி நல்ல மருமகளாக இல்லாமல் சிட்டி கூடலாம் சேர்ந்து திட்டம் போட ஆரம்பித்ததுக்கப்புறமா இந்த ரோகிணி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. மீனா, உங்களுக்கு ரோகிணியால் பிரச்சனை வந்திருக்கு, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் ரோகிணி கூட வாழ மாட்டேன்னு மனோஜும் சொல்ல, இங்கே வந்த போலீஸும் உண்மையை கண்டுபிடிக்க அங்கே அழுதுகிட்டே இருக்க ரோகிணியை சிட்டி கூடயே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரோகிணி எவ்வளவோ எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரோகிணியை பற்றின உண்மை தெரிய வந்து ரோகிணி மேலே இருந்த கோவத்தில் ரோகிணி மன்னிப்பு கேட்டாலும் அவங்கள கொஞ்சம் கூட கண்டுக்காம அவங்கள அப்படியே போலீஸ் கூட அனுப்பிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ரோகிணி தலை குனிஞ்சி அவமானப்பட்டு வீட்டிலேருந்து வெளியில் போகிறாங்க. இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, இந்த மீனாவை எவ்வளவோ ஏளனமாக பேசணும், வெறும் பூ கொடுக்குறா அப்படின்னு நினச்சோம். ஆனால் மீனா இந்த குடும்பத்தை ஏமாத்தலை, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி முத்துவுக்கு ரொம்பவே உதவி செஞ்சு துணையாக இருக்கிறா. ஆனால் இந்த ரோகிணி இந்த சிட்டி கூடலாம் சேர்ந்து முத்துவுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சி இப்படி குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டாலே, ரோகிணியால் வீடு தேடி வந்த போலீஸ் இப்படியெல்லாம் உண்மையை சொல்ல போய் தானே ரோகிணியை பற்றி நமக்கு எல்லாமே தெரிய வந்திருக்கு. ரோகிணி இனி இந்த வீட்டுக்குள்ளே என்னைக்கும் வரவே கூடாது அப்படின்னு ரோகிணி மேலே அண்ணாமலை, வீட்டில் உள்ளவங்க மற்றவங்க மட்டும் இல்லாமல் விஜயாவும் மனோஜும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இங்கே முத்து மீனாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா உண்மையை நிரூபித்து இந்த காரும் எனக்கு கிடச்சிருக்காது. இப்போ நான் மறுபடியும் சவாரிக்கு போகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீதான் மீனா அப்படின்னு சொல்லி மீனாவால் தான் ரோகிணி மேலே தப்பு இருக்குன்னு எல்லாருக்கும் உண்மை தெரிய வந்திருக்கு. மீனா எப்பயுமே நம்ம கூட இருக்கணும், மீனாவை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது, மீனாவை எப்பயும் நான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு முத்து. இங்கே ரோகிணியை கூட்டிகிட்டு போன போலீஸும் அந்த பிஏ தினேஷ் யார், உங்களை பற்றின உண்மை எப்படி அந்த பிஏ தினேஷ்க்கு தெரிய வந்தது, எந்த உண்மையை நீங்கள் மறைச்சிருக்கீங்க ரோகிணின்னு ரோகிணியை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க சிட்டியால் வசமாக மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கல்யாணமான உண்மையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோன்னு போலீஸ் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி.